Hello my dear friends, my viewers and my subscribers. இன்னைக்கு என்னோட வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ்க்கு பதிலாக இன்னொரு அடிஷ்னலாக ஒரு ஃபிங்கர் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஆறு விரலோ இல்லை அதுக்கு மேலேயோ இருந்ததுன்னா அது இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன், அப்புறம் இந்த Skin disease வரும். அதாவது என்னென்னா நார்மலாக தேமல் இருக்கிறது இல்லை, ஃபுல்லாகவே அப்படியே ஸ்கின் பேட்ச் பேட்சாக அந்த ஸ்கின்னோட கலர் மாறும். அதை வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து இந்த கூணு போட்டிருப்பாங்கல்ல, அவங்கள இங்கிலீஷில் என்ன சொல்லலாம் அப்படிங்கிறத டுடேஸ் வீடியோ. இந்த ஃபர்ஸ்ட் ஒன் Polydactyly அப்படிங்கிறது என்னென்னா, கையிலையோ இல்லை கால்லையோ ஒரு விரல் எக்ஸ்ட்ரா இருக்கிறதோ இல்லை ஒரு விரலுக்கு மேலே ஃபைவ் ஃபிங்கர்ஸ்க்கு மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிற விரலை வந்து Polydactyly அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். For example, my sister's son has a polydactyly. And the next word vitiligo. விடைலிகோனா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது அந்த ஸ்கின் கெட்டிங் சேஞ்ச், அந்த ஒவ்வொரு ஸ்கின்னும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்கின் கலர் மாறும் இல்லையா, அது வந்து விட்டிலி விடைலிகோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். For example, he looks like an white white man because vitiligo spread all over the body. அவன் பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு வெள்ளைக்கார மாதிரி தெரிகிறான். ஏன் அப்படின்னா இந்த Skin disease, இந்த விடைலிகோ வந்ததுனால அப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். The last one, இந்த கூன் போட்டிருக்கல முதுகில் வந்து அவங்களோட அந்த பேக் போனே வந்து வளைஞ்சி ஒரு மாதிரி ஷோல்டரும் அந்த போனும் வளைஞ்சே இருக்கும், கூணு போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து Hunch back அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆக்சுவலாக இங்கிலீஷ் லிட்ரேச்சரில் ஒரு ரைட்டர், ஃபேமஸ் ரைட்டருக்கு Hunch back இருக்கும். One of the British writers had hunch back. Okay, so these are the three words we have seen today. Polydactyly அப்படின்னா வந்து more than five fingers, those who have more than five fingers. Vitiligo அப்படிங்கிறது இந்த Skin disease. Skin disease அப்படிங்கிறது பேட்ச் பேட்சாக ஸ்கின் கலர் மாறும் இல்லையா, அதுதான் விடைலிகோ. முதுகில் அந்த கூணு போட்டிருக்கிறது அப்படிங்கிறது கூனி மொத்தமாகவே அந்த முதுகெலும்பு வளைஞ்சிருக்கும்ல, அது வந்து Hunch back அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Okay, I hope my video is useful to you. If you find it useful, please click a like button and subscribe my channel. Thank you so much for watching my video. And I catch you in the next video. Until that, signing off, Doctor L. Gomathi.